Sir. மழை நல்லா இருக்கியா? மழை
மலை இல்ல, மருதமலை.
Yes sir.
என்னை பத்தி நானே பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா. அப்புறம் வந்துங்கம்மா, என்னை பத்தி நான் பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா. அதாவது ஆனா என்னை பத்தி நான் பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா. நான் ரொம்ப- அம்மா என்னை பத்தி நானே பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா. என்னை பத்தி நானே- தம்பி கரெக்டா புடிச்சிட்டாரு.
பெருமையா சொல்லிக்க மாட்டீங்க. அம்மா இவ்வளவு
அவடா பெரிய ஆளு, அடுத்த வாட்டி நான் வரும்போது ரெண்டு மணி நேரம் நான் வெயிட் பண்ணி பார்க்கணும் நான் உன்னை.
அது அவர் சொன்னாரு.
அவடா பெரிய ஆளு, அடுத்த வாட்டி நான் வரும்போது ரெண்டு மணி நேரம் நான் வெயிட் பண்ணி
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
எப்போ ஒரு திருடன் தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டானோ அப்பவே அவன் திருந்திட்டான். அதனால அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட வேண்டாம்.
நீங்க
ஸ்கிப் பண்ணிட்டு வரணும்.
பத்தாவது அட்டெம்ப்ட்ல பாஸ் பண்ணிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஞாபகத்துல வச்சுங்க. ஆக்ஷன். ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன். ஏன் இவ்வளவு லேட் எழுத்து சொல்றீங்க? ஓகே போட்டு ஓகே.
ஓகே ஓகே
மறந்தே போச்சுடா. அப்ப கூட்டிட்டு வா.
ஐயே வாய பாரு.
ராஜா, என்ன?
வள்ளல்ல.
சும்மா எப்ப பார்த்தாலும் சத்தியம். சாரி, இப்ப போ.
சத்தியமா?
அட போப்பா.
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா. மிதிச்சனா? மிதிச்ச நாவா? டேய், பத்து தடவை பார்த்து போ பார்த்து போன்னு உன் தங்கச்சி சொன்னையே, ஒரு தடவை என்னைய பாத்தியாடா நீ?
அமைதி அமைதி அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி.
கேஸ் நடக்குதுல, அண்ணனுக்கு ஒரு சேஃப்டி. லாரி பின்னாடி நிக்குது. லாரியா? ஆமா.
நீயும் வாப்பே.
நானுமாடா பாசக்கார பயலுக விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களடா. டீ சாப்பிட கூப்பிட்டது தப்பா போச்சு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.